சபை ஆயத்தப்படணும், சபை முதலாவது அவருடைய அழைப்புல முழுமையாக்கப்படணும், கிறிஸ்து நினைச்ச மாதிரி சபை மாறணுங்கிறது கிறிஸ்துவுடைய அந்த பாரமும் தேவனுடைய திட்டமுமா இருக்கிறப்போ பிரதர், இப்போ இந்த உலகத்துல நிறைய நிறைய தேவனை குறிச்சு சொல்றவங்களும் மில்லியன்ஸ் கணக்குல வியூஸ் போற அளவுக்கு ஒரு ஆராதனை நடக்கிறப்போ அதை பாக்குற ஜனங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல இவ்வளவு வெளிப்படையான சத்தியம் ஏன் வெளிப்படல? சபை வந்து சபை மாற வேண்டியது ரொம்ப முக்கியமா இருந்துச்சுன்னா இந்த இப்படிப்பட்ட சத்தியங்களை நாங்க இது வரைக்கும் எங்க சின்ன வயசுல இருந்து கேட்கவே இல்லை பிரதர். இப்பதான் நாங்க கேட்கிறோம். என்னோட யோசனை என்னன்னா, இத்தனை வியூஸ் போற ஒரு ஆராதனை நடக்குதுன்னா அந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு சத்தியம் வெளிப்பட்டிருக்கலாம் இல்லையா அப்படிங்கிறது. அப்போ மனம் திரும்புறதும் சபை சீக்கிரமா உருவாகுறதும் நடந்திருக்குமே அப்படின்னு என்னோட கேள்வி.
ஆஹ் சரி சிஸ்டர், அதுல ஒரு விஷயம் எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, பழைய ஏற்பாட்டுல இருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் சிஸ்டர், தேவன் வந்து யாரை கூப்பிடுறாருன்னா ஜனத்தொகை அதிகமா இருக்கிறவர்கள் அவர் கூப்பிடுறதே இல்லை. இஸ்ரேல் மக்கள்கிட்டே சொல்றாரு, நான் ஏன் உங்களை கூப்பிட்டேன், நீங்க ரொம்ப அதிகமான ஜனத்தொகைன்றதால உங்களை கூப்பிட்டேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, நீங்க மற்ற ஜாதிகளை காட்டிலும் மிகவும் சிறிய ஜாதியா இருக்கிறதுனால தான் உங்களை கூப்பிட்டேன்னு. கிதியோன் ஞாபகம் வச்சுக்கலாம். கிதியோன் கூப்பிட்ட உடனே, அறிவிப்பு கொடுத்த உடனே வந்தாங்க. ஆனா கடைசி கட்டத்துல எவ்வளவு பேர் மட்டும் தான் நின்னாங்கன்னு பாத்தீங்கன்னா முன்னூறு பேர் மட்டும் தான் நின்னாங்க. அப்போ தேவன் யா- எப்படி அவருடைய தேர்வு எப்படி இருக்குதுன்னா, அதிகமான மக்கள் இல்ல, கொஞ்சமான மக்கள்.
ம்.
அதாவது இயேசு கிறிஸ்து மத்தேயு பதினோராம் அதிகாரத்துல அவன் சீசர்கள்ட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு, அஹ் ஜெபம் பண்றாரு. பார்க்க போனா, பிதாவே, அஹ் உம் உம் உம்மிடத்தில் நான் நன்றி சொல்லுகிறேன், இந்த காரியங்களை வந்து நீங்க ஞானிகளுக்கு மறைத்து இந்த குழந்தைகளுக்கு நீங்க வெளிப்படுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுவாரு. அப்ப இந்த பூமியில நிறைய பேர் இருக்கிறாங்க ஞானிகள் போல, எனக்கு எல்லாமே தெரியும், அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மறைச்ச மறைச்சிட்டாரா?
ம். ம்.
யாருக்கு மட்டும் கொடுத்திருக்கிறாருன்னா குழந்தைகள் போல பேதைகளா இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு தன்னுடைய சத்தியத்தையும் தன்னையே வெளிப்படுத்தி காமிச்சுன்னு இருக்கிறார்.
ம்.
பிதா ஒருவனை இழுத்துக் கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வர முடியாது. அப்போ நம்மளுக்கு முதல் இந்த அழைப்பு பிதா கிட்ட இருந்து வரணும். அவர் யாருக்கு இந்த சத்தியம் கொடுக்கணும்னு சித்தமா இருக்கிறாரோ அவங்ககிட்ட கொடுக்கிறார். அவரோட நோக்கம் சீக்கிரமா சபை முடியணும்னு இல்ல, அவரோட நோக்கம் தன்னை போல் சபை உருவாகணும் என்ற நோக்கம். அதனால நீடிய பொறுமையுடன் சாந்தத்துடன் காத்துக்கொண்டு ஒரு கோதுமை மணியாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி புடம் போட்டு தேடிக்கொண்டு இருக்கிறார். அந்த அழைப்புக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம்.
பிரதர், இப்போ கிறிஸ்துவ போல மாறுறதுதான் சபையோட முக்கியமான நோக்கமும் வேலையுமா இருக்குதா பிரதர்? கிறிஸ்துவ போல மாறுறது.
ஆஹ் ஆமா சிஸ்டர், ஆமா சிஸ்டர், ஆமா sister.
Okay brother, thank you.
Thank you sister, thank you.